இந்த ஒரு லட்ச ரூபா சீட்டு, ரெண்டு லட்ச ரூபா சீட்டுன்னு எல்லா பக்கமும் பிரிப்பாங்க. இதில் வந்து எவ்வளோ லாபம் வருது, இதை வச்சு எப்படிலாம் சம்பாதிக்கிறாங்க, இது வந்து கான்செப்ட் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்காது. ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு ஒரு செகண்டில் புரிகிற மாதிரி நான் ஈஸியாக இது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு லட்ச ரூபா சீட்டு. இதில் வந்து இதுதான் சார்ட்டு. இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கட்டும் தொகைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எல்லாருமே கட்டி ஆகணும். மொத்தம் இருபது மாதம். இருபது மாதத்தில் ஃபஸ்ட்டு மொதல் மாதம் ஐயாயிரரூவா கட்டணும். அடுத்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது கட்டுறது வேண்டிய அமௌண்ட்லாம் வந்து இதில் வரிசையாக இருக்கும். ஐயாயிரம், மூவாயிரத்தி எழுநூற்றம்பது, மூவாயிரத்தி எண்ணூறு அப்படின்ட்டு. இது வந்து சேர்ற எல்லாருமே கட்டணும், கண்டிப்பாக கட்டியிருக்கணும். நீங்கள் கட்டி முடிக்கும் போது எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னா எண்பத்தாறாயிரத்தி இரநூறுவா. இதில் யார் சேர்ந்தாலும் எத்தனை பேர் சேர்ந்தாலும் இந்த அமௌண்ட்டு கண்டிப்பாக கட்டி ஆகணும். எண்பத்தாறாயிரத்தி இரநூறுவா கட்டியிருக்கோமா. இது வந்து அமௌண்ட் எடுக்கிறது நம்ம ஒரு டைம் தான் எடுக்க முடியும் அமௌண்ட்டு. இந்த ஒரு டைம் நம்ம எப்போ எடுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் வந்து நமக்கு ப்ராஃபிட்டாக லாஸா அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம ஒரு மாதம் ஐயாயிரரூவா கட்டுறோம், அந்த அந்த மாதம் மொதல் மாதம் நம்மளால் பணம் எடுக்க முடியாது. ரெண்டாவது மாதம் நம்ம மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கட்டணும். அதை கட்டணும்னா ரெண்டாவது மாதம் கட்டினதுக்கப்புறமும் நம்ம அமௌண்ட் எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாதம் நமக்கு அமௌண்ட் ஏதாவது அர்ஜென்ட்டு தேவை அப்படின்னு எடுக்கிறோம்னா அப்போ வந்து எழுபதாயிரரூவா தான் கொடுப்பாங்க. மீதி அமௌண்ட் நமக்கு கிடைக்காது. எழுபதாயிரரூவா கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம டோட்டலாக எவ்வளோ கட்டியிருப்போம், எண்பத்தாறாயிரத்தி இரநூறுவா. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இதில் சேர்ற எல்லாருமே எண்பத்தாறாயிரத்தி இரநூறுவா கட்டணும். அப்படி கட்டியிருந்தோம்னா நமக்கு வந்து பதினாறாயிரத்தி இரநூறுவா நம்ம ரெண்டாவது மாதத்தில் காசு எடுத்தால் நமக்கு லாஸு அவ்வளோ கம்மியாக வரும். மூணாவது மாதத்தில் எடுத்தோன்னா பதினஞ்சு இரநூறு, அப்படியே மாதம் மாதம் ஆயிரம் ஆயிரமாக கூடிக்கிட்டே போகும். கடைசியில் ஒரு பதினஞ்சாவது மாதத்தில் எடுத்து எடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா லாஸில் வரும். அதுக்கப்புறமா வர்ற ஒரு அஞ்சு மாதம் மட்டும் தான் நமக்கு ப்ராஃபிட் வரும். ப்ராஃபிட்னால் நீங்கள் டோட்டலாக எண்பத்தாறாயிரரூவா கட்டியிருக்கீங்க அப்படின்னா எண்பத்தாறாயிரத்தி இரநூறுவா கட்டும்போது எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு இருபது மாதத்தில் அதிகபட்சமாக ப்ராஃபிட் கிடைக்கும். பேங்க்கில் இப்போ நீங்கள் டெபாசிட் இந்த அமௌண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மாதம் ஒரு நாலாயிரத்தி நூறுரூவா ஆர்டி போடுறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் டோட்டலாக கட்டின அமௌண்ட் வந்து எட்டாயிரத்தி எழுநூறுவா கிட்ட வரும். உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கும் அதிகபட்சமாக. இதில் வந்து எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இதில் ப்ராஃபிட் தான். ஆனால் இதில் மெயின் ப்ராஃபிட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் மேக்ஸிமம் இதில் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க கடன் எடுக்கிறதுக்காக தான் அவங்களுக்கு மெயினாக யூஸ் ஆகும். மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் கட்டுவோம், நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறவங்களுக்கு கடைசியில் எடுத்திங்கன்னா நிறையா லாபம் வரும். இல்லை உங்களுக்கு ஒரு தொழிலில் பண்ணுறீங்க, ஒரு பெரிய அமௌண்ட்டு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க வந்து இந்த மாதிரி எடுப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை புரியலை அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து இந்த சீட்டு பிரிக்கிற ஒரு வெரைட்டி தான். இதே மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது சீட்டில். அடுத்தடுத்து வியூஸ் போச்சுன்னா நான் அடுத்தடுத்து நிறைய வீடியோ மேக் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங்.